சுவாமி சரணம். அஹ், ஒரு பிரபல ஊடகம் ஒன்றுக்கு நாம் வழங்கிய போட்டி, அந்த ஊடகம் தவறான ஒரு அஹ், தவறான ஒரு கருத்தை வெளியிடப்பட்டுள்ளது. எம்பி அர்ஜுனாவுக்கு எதிராக அஹ், நான் வந்து நாங்கள் வந்து சாவகச்சேரியில் எம்பி அர்ஜுனாவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்த நாங்கள். அதாவது அஹ், வெளிநாடுகளில் அர்ஜுனாவுக்கு எதிராக நிறைய முறைப்பாடுகள் அஹ், ஒரு பேசும் பொருளாக வந்தது. அதை நாம் நானும் ஒரு சிறிய வார்த்தைகள் அஹ், என்னென்னா ம், அஹ், அர்ஜுனா பெரிய கதைச்சு நாங்கள் தான். அஹ், அவர் வந்து ஒரு த தப்பான ஒரு முடிவில் போய் கொண்டிருக்கிறார் என்றதுக்காண்டி தான் கதைச்சு நாங்களுடைய. நாங்கள் அவருக்கு எதிரான இல்லை. அஹ், நாங்கள் வந்து அஹ், அவருக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்து நாங்கள் சாவகச்சேரியிலேயே நிறைய சப்போர்ட் கொடுத்து நாங்கள். அஹ், நான் வந்து அர்ஜுனா பற்றி கதைத்ததுக்கு நான் மன்னிப்பு கொடுத்தேன்.